ஆம்னி பேருந்து மறுபதிவு செய்ய சிறப்பு முகாம் நடத்த கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. சென்னை கோயம்பேட்டில் ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்க நிர்வாகிகள் இவ்வாறு பேட்டியளித்திருக்கின்றனர். ஐநூற்று நாற்பத்தி ஏழு ஆம்னி பேருந்துகள் இன்று முதல் இயங்காது என்று ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் அறிவித்திருந்த நிலையில்.
நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து தான் தமிழகத்தில் வந்து படுக்கை வசதி உள்ள பேருந்துகளுக்கு வந்து உரிமை கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி வரை நம்ம தமிழகத்தில் வந்து படுக்கை வசதி பேருந்துகளுக்கு உரிமை இல்லை. அதனால தான் நாங்கள் வந்து பிற மாநிலங்களை நியர்தன் மாநிலத்தில் எதில் வந்து சாலை வரி குறைவாக இருக்கோ அங்கே பதிவு பண்ணி நம்ம தமிழகத்தில் வந்து கிட்டத்தட்ட தமிழகத்தில் உள்ள படுக்கை வசதி பேருந்துகளுக்கு வந்து ஒரு படுக்கைக்கு வந்து காலாண்டுக்கு நாலாயிரரூவா சாலை வரி, இதர மாநில பேருந்துகளுக்கு வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. நம்ம தமிழ்நாடு பேருந்துகளோட இதர மாநில பேருந்து வந்து சாலை வரி அதிகமாக செலுத்தி தான் இயக்குறோம். இருந்த போதிலும் அரசு வந்து கிட்டத்தட்ட தமிழகத்தில் தான் பதிவு பண்ணி இயக்கணும்னு சொல்லி கடந்த ஆறு மாத காலத்துக்கு மேலாக எங்களை கோரிக்கை வச்சாங்க. அது சம்பந்தமாக நாங்கள் பாதி பேருந்துகள்கிட்ட மறுபதிவு பண்ணிட்டோம். ஃபினான்ஸ் பிரச்சனை, வேறு அந்த விழா காலங்கள் தொடர்ந்து election மற்றும் விழா காலங்கள் இருக்கிறதுனால மறுபதிவு பண்ண முடியலை. அதனால் கூடுதல் கால அவகாசம் வேண்டி கடந்த மூணு நாட்களாக வந்து தமிழக மூத்த அதிகாரிகள் மற்றும் மூத்த துறை சார்ந்தவர்களை சந்தித்து கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு மூணு மாதம் கேட்டால் குறைந்தளவு ஒரு மாத கால அவகாசம் நான் எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டேன். காலை ஏழு மணிக்கு கூட போய் சந்தித்து வந்திருக்கேன். கால அவகாச நீட்டிப்புக்கு வந்து வாய்ப்பில்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அது சம்மந்தமாக தான் ஒரு கலந்தாலோசனை கூட்டம் வச்சுருக்கோம். இப்போ அடுத்த கட்ட நகர்வு எடுக்கலாம்னு. அதுக்கு முன்னாடி என்ன, இந்த இப்போ இருக்க பேருந்துகளை வந்து மிக சீக்கிரமாக பதிவு பண்ணுறதுக்கு சிறப்பு முகாம் அது மாதிரி அமைச்சு பதிவு பண்ணுங்கிற ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம். இன்னொன்று வந்து கிட்டத்தட்ட ஒரு பேருந்துகள் நிறுத்தணும்னா அதில் வந்து சார்ந்து ஒரு பன்னெண்டு தொழிலாளர் இருக்காங்க. அவங்க பாதிக்கப்படுவாங்க, பயணிகள் இருக்காங்க, இதெல்லாம் நிறைய பாதிப்பு இருக்குது. இதெல்லாம் அரசு வந்து கருத்தில் கொண்டு எங்களுக்கு சாதகமான பதிலை எதிர்பார்க்குறோம். இருந்தாலும் இந்த சார்ந்த பேருந்து வச்சுருக்கவங்களோட ஒரு கலந்தாலோசனை கூட்டம் வச்சு அடுத்த கட்ட நகர்வத்தை முடிவெடுப்போம்.
இந்த சிறப்பு முகாம்னா அது எந்த மாதிரி இப்போ தனியாக வந்து உங்களுக்கு அதை சீக்கிரம் முடிக்கிற மாதிரி?
ஆமாம், ஒரு பேருந்துகள் வந்து பதிவு பண்ணுறதுக்கு நார்மலாக நீங்கள் இதர மாநிலம் வந்து என்ஓசி எடுத்தோட பதினஞ்சு நாள் ஆயிடுது. இங்கே பதிவு பண்ணுறதுக்கு ஒரு மாத காலம் மேலே மேலாயிருது. இதே நியர்தன் மாநில மாநிலத்தில் நீங்கள் போய் ஆந்திரா போனீங்கன்னு வச்சா நீங்கள் காலைல போனால் நாளைக்கு பதிவு, நாளைக்கு வாகனங்களை இயக்கலாம்.
ஆ,
ஆனால் வந்து இங்கே தமிழகத்தை பொறுத்தவரை அந்த முறை இன்னும் இல்லை. இந்த பழைய முறையே கையாண்டுக்கிட்டு இருக்காங்க.
அது நம்ம பஸ்ஸை போய் சரண்டர் பண்ணுற மாதிரி இருக்குமா? ஒரு மாதம் என்ன பண்ணுவீங்க?
இல்லை, எங்கள் செட்லேயே நிறுத்தி அதை பதிவு பண்ணி நீங்கள் போக்குவரத்துறை ஆணையர் வந்து ஒரு பர்மிட் கொடுப்பாரு.
இல்லை,
அதை கொண்டு போய் கன்சர்ன் ஆர்டி ஆஃபீஸில் கொடுத்து மோட்டார் வாகன ஆய்வாளர் வந்து பேருந்தை சரிபார்த்து பதிவு பண்ணி கொடுப்பாரு.
ஓகே.
இந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கு சாதாரணமாக ஒரு கா ஒரு மாத காலம் ஆயிரும். அந்த ஒரு மாத காலம் ஆகும்போது அந்த பேருந்துகளுக்கு வந்து கடன் தவணை இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஓட்டுநர் பாதிப்பு இதெல்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் அரசு வந்து கவனத்தில் கொள்ளணும்.
தமிழ்நாடுக்கு பதிவெண்ணுக்கு மாற்றுறதுக்கான அப்ளிகேஷன் பின்னாடி அந்த அப்ளிகேஷன் வச்சு கூட நீங்கள் இயக்கிறதுக்கு ஏதாவது கேட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி ஏதாவது?
அதுதான் சார், இப்போ தட்கால் முறைன்னு ஒன்று இருக்குது. அது தமிழகத்தில் கிடையாது. அந்த தட்கால் முறையை இந்த நேரத்தில் வந்து அவங்க அறிமுகப்படுத்தி வாகனங்களை இப்போ நாங்கள் என்ஓசி வாங்கிட்டு வந்தால், அதர் ஸ்டேட்லேருந்து என்ஓசி வாங்கிட்டு வந்தால் உடனடியாக இயக்கிறதுக்கு பண்ணணும். ஏன்னா இங்கே எஸ்டிஏல வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ப்ரொசீடிங்ஸ் போடணும். அது போட்டு அவங்க தரத்துக்கு குறைந்தது பத்து நாட்கள் ஆகிடும். அங்கேருந்து நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸ், ஏதாவது வெளி வெளி மாவட்டத்தில் இருக்கவங்க அந்த ஆர்டிஓ ஆஃபீஸில் போய் அந்த பணிகளை செய்கிறதுக்கு ஒரு பத்து நாள் ஆகிடும். இது இருபது இருபத்தஞ்சி நாள் முப்பது நாள் ப்ராசஸாக இப்போ இருக்குது. ஆனால் அண்டை மாநிலங்கள்லாம் ஒரே நாள் ப்ராசஸாக இதை வச்சுருக்காங்க. அது மாதிரி இதை மாற்றணுங்கிறதான் இப்போ நம்ம கோரிக்கை.
சரி, இப்போ மறு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்கல்ல, தமிழ்நாட்டுக்கான பதிவு பண்ணுறீங்க, அது இப்போ இயங்கிட்டு தானே இருக்கு?
அது எங்கிட்ட தான் இருக்கும்.
ஆ, அப்போ இயங்காமல் இருக்கிற எவ்வளோ பேருந்துகள் இயக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு இல்லாமல் இருக்கு?
அதான் ஒரு ஐநூறு பேருந்துகள் இருக்கும்.
ஐநூறுக்கு மேலே.
அது
ஐநூறு பேருந்துகளில் சார், சில பேருந்துகள் காரணம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபதில் தான் தமிழகத்தில் பர்மிட் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அது கொரோனா முடிந்த காலம். அதனால் நிறைய பேத்துக்கு இன்னி வரல பேங்க் பிரச்சனை இருக்குது. பேங்க்கில் வந்து இன்னி வரலாம் வந்து இஎம்ஐ கரெக்டாக இருந்தால் தான் அவன் என்ஓசி தருவான். அந்த என்ஓசி வாங்க முடியாத நிறைய பேர் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த சிக்கல்கள் இருக்குது. அதே மாதிரி அந்த பர்மிட் இஷ்யூ கொஞ்சம் இருக்குது. இது வந்து என்ன, அந்த காலத்தில் வரி கட்டாமல் ஓட்டினது, அந்த வரி கட்டணுமா கட்டக்கூடாதாங்கிற இஷ்யூ இருக்குது. அது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது இப்போதைக்கு ஒரு சிலராக மாற்ற முடியாத சூழல்லையும் இருக்காங்க. அது குறைந்தபட்சமாக இருக்காங்க. அதனால் மீதிய வாகனங்கள்லாம் உடனடியாக மாற்றுறதுக்கு எங்கள் ஆளுங்க தயாராக தான் இருக்காங்க. அது அதுக்கான வந்து வேகமான வழியை மட்டும் இப்போதைக்கு கேட்குறோம்.
இப்போ முன்பதிவு செஞ்ச பயணிகள் முன்பதிவு
இன்றுடனே இயக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ முன்பதிவு சொன்ன ப ப- பண்ண பயணிகளுக்கு வேற ஏதாவது மாற்று வழிகள் ஏற்பாடு?
அது பாதிப்பு எதுவும் இருக்காது. எங்கள்கிட்ட மாற்று பேருந்துகள் இருக்குது.
பாதிப்பு பெருசாக இருக்காது சார்.
அதை வந்து பா பாதிப்பு இல்லாமல் நாங்கள் இருக்கோம்.
மாற்று பேருந்துகள் இருக்குது. இப்போ குறைவான டிக்கெட் தான்
அதாவது ஆம்னி பேருந்துகளை பொறுத்தவரை நீங்கள் பயணிகள் டிக் பண்ணுறோம், புக் பண்ணுறவங்க ஒன்றும் பாதிப்பு இல்லை, புக் பண்ணலாம். அதில் ஒன்றும் இது இல்லை. அதுக்கு தேவையான பேருந்துகள் வச்சுருக்கோம். அதுக்கு
என் என்எல் பஸ்ஸை பார்த்தாலே மக்கள் ஏற வேண்டான்றது சொல்லிடலாமா?
ஆர்வம் இது
அது அரசு சொல்லியிருக்காங்க. அது சில இதெல்லாம் தவிர்த்துருக்கலாம் அரசு. இந்த இன்சூரன்ஸ் இது மாதிரி சில இதெல்லாம் தவிர்த்துருக்கலாம்.
ஆ, ஓகே.
சார், இப்போ முன்பதிவு பண்ணிருக்கக்கூடிய பயணிகளுக்கு மாற்று ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டீங்க.
பண்ணியிருக்கேன் சார்.
பண்ணியிருக்கு சார், பண்ணியிருக்கு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பயணிகளை வந்து பாதிக்காத வேணா எல்லா நடவடிக்கையும் எடுத்துருக்கோம்.
இந்த பணி விரைவாக முடிகிறதுக்கு என்ன அரசு செய்யணும் முதன்மையான ஒரு கோரிக்கை வைக்க வச்சிருக்கீங்க?
இல்லை, அதான் உரிமையாளர்லாம் வந்திருக்காங்கன்னு கலந்தாலோசித்து அடுத்த கட்ட நகர்வை பற்றி.
இப்போ நம்ம இந்த கர்நாடகா ரெஜிஸ்ட்ரேஷன் வெளி மாநில பேருந்துனாலே ஒரு குழப்பமாயிடும் இல்லையா?
நன்றி சார்.
இப்போ பக்கத்து மாநிலங்கள் அவங்க இயக்கிறதுல பிரச்சனை இருக்கா இல்லையா?
சார், பக்கத்து மாநிலம் ஈக்கே தானே. இப்போ கர்நாடகா வந்து ஒரு ஆப்ரேட்டர் இருக்கான்னா அவர் இங்கே வந்து தானே ஆகணும்.
அதான் இல்லை, அதுல பிரச்சனை.
ஆ.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.